சாதிய மேலாதிக்கத்தை எதிர்த்த சமூக நீதி போராளி, இரட்டை குவளை முறையெனும் தீண்டாமை எதிர்த்த மாபெரும் தீரர், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் கண்டு சிறை சென்ற மண்ணின் மைந்தன், இந்திய விடுதலைக்காக இராணுவத்தில் களம் கண்ட மாபெரும் வீரன் இமானுவேல் சேகரன் எனும் புரட்சிக்காரன்.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
தென் மாவட்டத்தில் வாழ்கிற பெரும்பான்மை மக்களின் மாபெரும் தலைவராகவும் அரசியல் வழிகாட்டியாகவும் புரட்சியின் வடிவமாகவும் கொண்டாடப்படுகிற இமானுவேல் சேகரனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இன்றைய ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே செல்லூர் எனும் கிராமத்தில் வேதநாயகம் ஞானசுந்தரி அம்மையாருக்கு மகனாக பிறக்கிறார். அவருடைய தந்தையார் வேதநாயகம் அவர்கள் இயற்கையிலேயே பள்ளி ஆசிரியராகவும் வழக்கறிஞராகவும் இருந்ததால் தந்தையாரிடத்தில் தொடக்க கல்வியும் பிறகு சி எஸ் எம் என்கிற பள்ளியில் தன்னுடைய ஆரம்ப கல்வியை முடிக்கிறார். ஐந்தாம் போரை சி எஸ் எம் பள்ளியில் முடித்துவிட்டு பிறகு ராமநாதபுரம் ஸ்வாட்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் அப்துல்லா போன்ற மிகப்பெரிய அறிஞரை உருவாக்கிய ராமநாதபுரம் ஸ்வாட்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் தன்னுடைய உயர்நிலை படைப்பை தொடங்குகிறார் இமானுவேல் சேகரனார் அவர்கள். சிறு வயதிலிருந்தே விளையாட்டின் மீது தீராத காதல் கொண்ட இமானுவேல் சேகரனார் அவர்கள் பள்ளியில் படிக்கிற காலத்தில் ராமநாதபுரத்தில் இருக்கிற பொழுது மிகச்சிறந்த கால்பந்து வீரராக விளங்குகிறார். பள்ளியில் அவரை கால்பந்து விளையாட்டில் வீழ்த்துவதற்கு ஆளே இல்லை என்ற அளவுக்கு மிகச்சிறந்த கால்பந்து வீரராக விளங்கியவர் தான் இமானுவேல் சேகரனார் அவர்கள். அன்றைய காலகட்டம் சுதந்திர போராட்டம் கொழுந்து விட்டு எரிந்த காலகட்டம். இளம் வயதிலிருந்தே தமிழ் மீதும் மண்ணின் மீதும் இந்திய நாட்டின் மீதும் தீராத பற்று கொண்ட இமானுவேல் சேகரனாருக்கு சுதந்திர போராட்டத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஒரு பக்கம் சுபாஷ் சந்திரபோஸ் தலைமையிலும் ஒரு பக்கம் காந்தி தலைமையிலும் நடந்த சுதந்திர போராட்டத்தில் இமானுவேல் சேகரனார் அவர்கள் தன்னையும் இணைத்துக் கொண்டு அந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டார். வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக, வெள்ளையனை எதிர்த்ததற்காக மூன்று மாதம் கொடும் சிறையை அனுபவிக்கிறார். அன்றைய காலகட்டம் தென் மாவட்டத்தில் வாழ்கிற இளைஞர்கள் தங்களை பெரும்பான்மையாக இராணுவத்தில் இணைத்துக் கொண்ட காலகட்டம். இயற்கையிலேயே நல்ல உடல்வாகவும் மிகச்சிறந்த விளையாட்டு வீரராகவும் கால்பந்து வீரராகவும் விளங்கியதால் இமானுவேல் சேகரனார் ஒரு வீரராக திகழ்கிறார். அதனால் தன்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ராணுவத்தில் இணைத்துக் கொள்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு தொடங்கி சுதந்திரத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை ஏழு ஆண்டு காலம் இந்திய ராணுவத்தில் அவில்தாராக பணியாற்றியவர் தான் இமானுவேல் சேகரனார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு விடுமுறைக்கு ஒரு முறை ராணுவத்திலிருந்து இமானுவேல் சேகரனார் தன்னுடைய கிராமத்திற்கு வருகிறார். கிராமத்தில் தன்னுடைய சமூக மக்கள் மிக கொடுமையான முறையில் சாதி ஏற்றத்தாழ்வாலும் இரட்டை குவளை முறையாலும் மிக கொடுமையாக ஒடுக்கப்படுகிறார்கள் என்று அறிந்து வேதனை உறுகிறார். நாட்டிற்காக உழைப்பதை விட இந்திய ராணுவத்தில் பணியாற்றி நாட்டை காப்பதை விட என்னையும் என் மக்களையும் என் மக்கள் வாழ்கிற மண்ணையும் காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. முதலில் இந்த மக்களுக்கு தேவை சாதிய விடுதலை தான். அதன் நாம் இந்திய விடுதலைக்காக உழைத்தோம், இந்திய நாட்டிற்காக உழைத்தோம். சுதந்திரம் கிடைத்த பிறகாது இந்த சாதிய கொடுமைகளும் இந்த சாதிய இழிவுகளும் போகும் என்று நினைத்தோம். இன்னும் இந்த சாதி வளர்ந்திருக்கிறது, சாதிய கொடுமைகள் வேர்விட்டு துளித்திருக்கிறது.
இதை எதிர்த்து போராட வேண்டும், இதை எதிர்த்து கிளர்ச்சி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் சாதிய மேலாதிக்கத்தை எதிர்த்து போராடாமல் இருப்பதற்கு பதிலாக செத்தொழிவதே மேலானது என்ற தத்துவத்திற்கேற்ப சாதிய மேலாதிக்கத்தை எதிர்த்து புரட்சி செய்ய கிளம்புகிறார் இமானுவேல் சேகரனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் பிற்பகுதியில் ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கத்தை இமானுவேல் சேகரனார் தொடங்குகிறார். ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை தொடங்குவதற்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருந்தபோது ஒரு இயக்கமாக இமானுவேல் சேகரனார் அணியமாவதற்கு காரணமாக அமைந்த சம்பவம் இரட்டை குவளை என்கிற ஒரு மோசமான தீண்டாமை கொடுமை. கிராமங்களில் இன்றைக்கு கூட பார்க்கிறோம். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இரட்டை குவளை முறை பயன்படுத்தப்பட்டது. தமிழ் இந்திய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையம் வந்து பார்வையிட்டு அதை ஆராய்ச்சி செய்தார்கள், ஆய்வு செய்தார்கள் என்ற செய்தியை படிக்க முடிந்தது. இன்றைய காலகட்டத்திலேயே இரட்டை குவளை என்ற ஒரு மோசமான முறை இருக்கிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் காலகட்டத்தில் சாதிய இழிவுகள், சாதிய கொடுமைகள் நிறைந்திருந்த காலகட்டத்தில் எவ்வளவு கொடுமைகள் அரங்கியிருக்கும். அந்த கொடுமை அவரை மிகப்பெரிய ஒரு சோதனைக்கும் வேதனைக்கும் ஆளாக்குறது. அதை எதிர்த்து கிளர்ச்சி செய்ய கிளம்புகிறார் மரியாதைக்குரிய இமானுவேல் சேகரனார். இதே நிலத்தில் நாங்களும் வாழ்கிறோம், இதே தண்ணீரை குடிக்கிறோம், இதே காற்றை சுவாசிக்கிறோம், இதே நிலத்தில் விழுகிற பருத்தியிலே ஆடை செய்து உடுத்துகிறோம். உங்களில் நாங்கள் எந்த அளவில் குறைந்து விட்டோம்? நாங்கள் ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் என்று சொல்கிறீர்கள். நாங்கள் ஒடுக்கப்பட்டோர் தான், ஒடுங்கியவர்கள் அல்ல. நாங்கள் தாழ்த்தப்பட்டோர் தான், தாழ்ந்தவர்கள் அல்ல. நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்றால் எங்களை தாழ்த்தியவன் யார்? நாங்கள் ஒடுக்கப்பட்டோர் என்றால் எங்களை ஒடுக்கியவன் யார் என்கிற கேள்வியை கேட்டு இரட்டை குவளை முறை எதிர்ப்பு மாநாட்டை நடத்துகிறார். இரட்டை குவளை முறை என்றால் கிராமங்களுக்குரிய தேநீர் கடைகளில், டீ கடைகளில் ரெண்டு டம்ளர் வச்சிருப்பாங்க. ஒரு டம்ளர் உயர் சாதிகளுக்கும் இன்னொரு டம்ளர் ஒடுக்கப்படுகிற தாழ்த்தப்பட்ட மக்களாக சொல்லப்படுகிற அந்த மக்களுக்கும் வழங்கப்படும். இதை எதிர்த்து நாங்களும் காசு கொடுக்கிறோம், காசு கொடுத்தான் தேநீர் குடிக்கிறோம், எங்களுக்கு எதற்காக இந்த இரட்டை குவளை முறை? இது எங்களை சாதியால் மனிதனாக கூட மதிக்காது தாழ்த்துகிறது என்ற குரலை ஓங்க ஒலித்தவர் தான் இமானுவேல் சேகரனார். இப்படி ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம் கண்டு இரட்டை குவளை எதிர்ப்பு மாநாட்டை நடத்தியதால், தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டை அவர் நடத்தியதால் அந்த சமூக மக்களை தாண்டி ஒட்டுமொத்த சமூக மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்கிறார் இமானுவேல் சேகரனார். தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டில் இமானுவேல் சேகரனார் பேசிய பேச்சுக்கள் பரமக்குடி தாண்டி சுற்றுவட்டாரம் முழுக்க பரவுகிறது. இதே நிலத்தில் வாழ்கிறோம், ஆனால் இந்த நிலத்தில் வாழ்கிற நாங்கள் பொது குளத்தில் தண்ணீர் குடிக்க முடியவில்லை, பொது கிணற்றில் தண்ணீர் இறைக்க முடியவில்லை, நாங்கள் சுடுகாட்டிற்கு கூட பொது பாதை வழியாக நடக்க முடியவில்லை, எங்களுக்கு இரட்டை குவளைகள் கொடுக்கப்படுகிறது, இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல் என்று அவர் பேசுகிறார். அன்றைய காலகட்டத்தில் தன் சமூக மக்கள் பிற சமூக மக்களால் அவமானப்படுத்தப்பட்டது இமானுவேல் சேகரனுக்கு தாங்கொண்ணா துயரை உண்டாக்கியது. ஒரு பொது வழியாக உயர் சாதி மக்கள் வாழ்கிற தெருக்களில் செல்கிற போது தாழ்த்தப்பட்ட மக்கள் தோளிலே துண்டை போட்டிருந்தால் அது இடுப்பிலே கட்ட வேண்டும், செருப்பு போட்டுக்கொண்டு நடக்கக்கூடாது, பொது வழியிலே நடக்கக்கூடாது என்கிற கொடுமைகள் அவரை தாங்குனா துயருக்கு உள்ளாக்கியது. இதை எல்லாவற்றையும் தாண்டி காடமங்கலம் கிராமத்தில் ஒரு மூதாட்டி ஒருவர் இறந்து போகிறார். இறந்த மூதாட்டியின் உடலை சுடுகாட்டில் கொண்டு போய் அடக்கம் செய்வதற்கு அந்த ஊர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஊர் மக்களுடைய எதிர்ப்பை மீறி கமுதி காவல் நிலையம் சென்று பெருமாள் பீட்டர் அவர்களும் இமானுவேல் சேகரனார் அவர்களும் அந்த மூதாட்டின் உடலை அடக்கம் செய்வதற்கான எல்லா வேலையும் செய்கிறார்கள். நாங்கள் இந்த மண்ணிலே வாழ்கிறோம், இந்த மண்ணிலே தான் பிறக்கிறோம், இந்த மண்ணிலே தான் இறக்கிறோம். எங்கள் உடல் இறந்து போனால் அடக்கம் செய்கிற உரிமை கூட எங்களுக்கு இல்லையா? சுதந்திர இந்தியாவில் நாங்கள் என்ன இவ்வளவு கேவலமாக போய்விட்டோமா என்ற கேள்வியை எழுப்பி இமானுவேல் சேகரனார் அவர்கள் காடமங்கலம் மூதாட்டியை அடக்கம் செய்வதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறார். அதனால் அந்த ஊர் மக்களுடைய கோபத்திற்கும் ஆளாகிறார். இப்படி தொடர்ச்சியாக சாதிய ஆதிக்கத்திற்கு, தீண்டாமைக்கு, இரட்டை குவளை முறைக்கு எல்லாவற்றுக்கும் எதிர்ப்பு தெரிவித்த இமானுவேல் சேகரனார் அவர்கள் தீரத்தோடும் வீரத்தோடும் போராடியதால் அந்த ஊர் மக்களும் தாண்டி ஒட்டுமொத்தமான ராமநாதபுரம் மாவட்டத்திலும் அருப்புக்கோட்டை பகுதியிலும் அவருடைய புகழ் பரவ தொடங்குகிறது. தேவேந்திர குல சமூக மக்களை தாண்டி பிற சமூக மக்களாலும் நேசிக்க தொடங்குகிறார். ஒரு தலைவராக உருவாகிறார். ராணுவத்தில் பணியாற்றியதால் தமிழ் மொழியை தாண்டி ஆங்கிலம், இந்தி, உருசிய மொழி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட ஏழு மொழிகளில் சரளமாக பேசக்கூடிய ஆற்றலையும் புலமையும் கொண்டவராக இமானுவேல் சேகரனார் விளங்குகிறார். இவர் நல்ல இளைஞராக இருக்கிறார். ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கத்தை கண்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் ஒரு இளைஞர் கூட்டம் செல்கிறது. ஏற்கனவே தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டை நடத்தி சமூகத்தில் நல்ல பெயரை பெற்றிருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஃபார்வர்ட் பிளாக் என்ற கட்சி வளர்ந்து வருகிறது. அன்றைய காலகட்டத்தில் ஃபார்வர்ட் பிளாக் என்ற கட்சிக்கு பெரும்பான்மை அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூடிய அனைத்து சமூக மக்களுடைய ஆதரவும் இருந்தது. அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய அனைத்து சமூக மக்களுடைய ஆதரவை உடைக்க வேண்டும். இமானுவேல் சேகரனார் அவர்கள் வளர்ந்த தலைவராக வருகிறார். அவரை அவரை வைத்துக் கொள்வதன் மூலமாக காங்கிரஸ் ராம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நுழைய முடியும் என்று திட்டமிட்டு அன்றைக்கு காமராஜர் அவர்கள் இமானுவேல் சேகரனார் அழைத்து பேசி நேரில் சந்தித்து தன்னை அவரை காங்கிரஸில் இணைக்குமாறு வலியுறுத்துகிறார். இமானுவேல் சேகரனாரும் காங்கிரஸில் இணைகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதுகுளத்தூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருகிறது. இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்தி எப்படியாவது ஃபார்வர்ட் பிளாக்கை வீழ்த்தி காங்கிரஸ் வெல்ல வேண்டும் என்று எல்லா வகையிலும் முயல்கிறது. இந்த இடைத்தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்க இருப்பது தேவேந்திர குல சமூக மக்களுடைய வாக்கு. அந்த வாக்கை குறிவைத்து ஃபார்வர்ட் பிளாக்கும் காங்கிரசும் பம்பரமாக சுழல்கிறது. இந்த நேரத்தில் சின்ன சின்ன சண்டைகளாக இருந்த சாதிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸ் கட்சியால் ஊதி பெரிதாக்கப்படுகிறது. தேர்தலில் எவ்வளவோ முயன்றும் சசிவர்ண தேவரை வேட்பாளராக நிறுத்தி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக்கை வெல்ல வைக்கிறார். இது காங்கிரசுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் பயத்தையும் கோபத்தையும் உண்டாக்குறது. இந்த சூழ்நிலையில் கூட வெல்ல முடியாமல் போனால் இனிமேல் எப்படியும் காங்கிரஸ் வெல்ல முடியாது என்று திட்டமிட்ட காங்கிரஸ் இதை கலவரமாக மாற்ற முயல்கிறது. இந்த நேரத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததால் அங்கே சின்ன சின்ன கலவரங்கள் தொடர்கிறது. இந்த கலவரத்தை கட்டுப்படுத்த மூன்று சாதிய சங்கங்களையும் நாடார், தேவேந்திரர், தேவர் உள்ளிட்ட மூன்று சாதிய சங்கங்களையும் அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்து ஒரு சமாதான கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்கிறார். அன்றைய ராமநாதபுரத்தின் மாவட்ட ஆட்சியராக இருந்த பணிக்கர் முதுகுளத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு சமாதான கூட்டம் நடக்கிறது. இந்த சமாதான கூட்டத்தில் அருப்புக்கோட்டையின் பாராளுமன்ற உறுப்பினர், ஃபார்வர்ட் பிளாக்கின் தலைவர் என்ற அடிப்படையில் முத்துராமலிங்க தேவர் அவர்களும், தேவர் சமூகத்துடைய பிரதிநிதியாக நவசக்தி தேவர் என்பவரும், நாடார் சமூகத்தின் பிரதிநிதியாக சவுந்தரபாண்டிய நாடாரும், பேரையூர் வேலுச்சாமி நாடாரும், காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஆறுமுகம் அவர்களும், அதே போல தேவேந்திரகுல சமூகத்தின் பிரதிநிதியாக வீராம்பல் வேதமாணிக்கம், பேரையூர் பெருமாள் பீட்டர், மரியாதைக்குரிய ஐயா இமானுவேல் சேகரனார் இவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டம் ஒரு சமாதான கூட்டமாக இருந்தாலும் ஆரம்பத்தில் மூன்று தரப்பு தேவர், தேவேந்திரர், நாடார் உள்ளிட்ட மூன்று தலைவர்களையும் தனித்தனியாக அழைத்து பேசியும் பிறகு அரசியல் கட்சி தலைவர்களை ஒன்றாக உட்கார்ந்து பேசியும் இந்த சமாதான கூட்டம் நடைபெறுகிறது. இந்த சமாதான கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார், ஒவ்வொரு ஊராக சென்று நீங்கள் எல்லோரும் சமாதான பேச்சுவார்த்தைக்கு உங்கள் மக்களை தயார்படுத்த வேண்டும். எல்லாரும் தனித்தனியாக சென்று உங்கள் மக்களை நீங்கள் சமாதானப்படுத்தினால் மட்டும்தான் இந்த இதை கலவரமாக மாறாமல் நாம் கட்டுப்படுத்த முடியும் என்று அறிவுறுத்துகிறார். இதன் அடிப்படையில் முத்துராமலிங்க தேவர் அந்த சமாதானத்திற்கு ஒத்துக்கொண்டு முதலில் கையெழுத்திடுகிறார். இந்த கையெழுத்தில் இமானுவேல் சேகரனார் மக்கள் பிரதிநிதி கிடையாது, மக்கள் பிரதிநிதி மட்டும்தான் கையெழுத்திட வேண்டும் என்று முத்துராமலிங்க தேவர்கள் சொன்னதாகவும் அதன் அதனால் இமானுவேல் சேகரால் வந்து கையெழுத்திடாமல் போனதாகவும் வரலாறு பதிவு செய்கிறது. கையெழுத்திடாமல் இமானுவேல் சேகரனார் போனால் அந்த தரப்பில் ஒரு கோபம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இமானுவேல் சேகரனார் அவர்கள் அந்த கூட்டத்தில் முத்துராமலிங்க தேவரை பேர் பார்த்து ஏதோ வார்த்தை பேசியிருக்கிறார். அந்த வார்த்தை அங்கிருந்தவர்களை வந்து காயப்படுத்தியிருக்கிறது. அதனால் அது ஒரு சலசலப்பாக மாறியதாகவும் வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இந்த கூட்டம் முடிந்து எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் எந்த விதமான கலவரமும் இல்லாமல் பிரிந்து சென்றார்கள். மறுநாள் இந்த செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டம் முடிந்த மறுநாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினொன்னு பரமக்குடியில் பாரதி விழாவிற்கு பேச சென்றுவிட்டு இரவு தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிற வேளையில் இரவு ஒன்பதரை மணிக்கு இமானுவேல் சேகரனார் அவர்கள் ஆறு பேர் கொண்ட கும்பலால் கொடுமையான முறையில் வெட்டி வீழ்த்தப்படுகிறார். இமானுவேல் சேகரனார் வெட்டப்பட்டார் என்ற செய்தி அன்றைக்கு காட்டு தீ போல பரவுகிறது. இருந்தாலும் அது கலவரமாகவோ சாதிய மோதலாகவோ நடைபெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுது. உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட அன்றைக்கு இரவு ஒரு கிராமத்தில், பரமக்குடி பக்கத்தில் கூடிய கிராமத்தில் ஊர் கோவில் திருவிழா நடைபெறுகிறது. அந்த திருவிழாவில் அன்றைய காலகட்டத்தில் முத்துராமலிங்க தேவருடைய புகழை பாடுகிற பாடல்கள் பாடுவது வழக்கம். அப்படி பாடலை பாடிய போது அந்த பாடலுக்கு ஒரு சில இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவிக்க அது அன்றைக்கு மோதலாக மாறி பின்பு சண்டையாக மாறுகிறது. அன்றைய கோவில் திருவிழாவில் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அதன் தொடர்ச்சியாக அது மிகப்பெரிய கலவரமாக வெடித்தது. இந்த கலவரத்தை எப்படியாவது சாதிய மோதலாக மாற்ற வேண்டும், காங்கிரஸ் பார்வர்ட் பிளாக் என்கிற இரண்டு கட்சி மோதலை தேவர் தேவேந்திரன் என்கிற சாதிய மோதலாக மாற்றி அன்றைய முத்துராமலிங்கத்தேவருடைய புகழை கெடுத்து எப்படியாவது தலித்து மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும், தலித் மக்களுடைய வாக்குகளை பெற்று காங்கிரஸ் ராமநாதபுரத்தில் நுழைய வேண்டும் என்று திட்டமிட்ட காங்கிரஸ் கட்சியுடைய மேலிடம் இது கலவரமாக மாற்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினாலாம் தேதி இமானுவேல் சேகரனுடைய கொலைக்கும் தொடர்பே இல்லாத கீழத்தூர் கிராமத்தை சார்ந்த ஐந்து இளைஞர்களை காவல்துறை கைது செய்து ஊரிலே வைத்து இன்றைய முறையில் என்கவுண்டர் செய்கிறது. அந்த இளைஞர்களை கண்களை கெட்டி துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்துகிறது. இது கீழத்தூளை தாண்டி ஒட்டுமொத்த ராமநாதபுரத்திலும் எதிரொலியாக மாறி இந்த கொலைக்கு காரணமாக இருந்தது தேவேந்திர சமூக மக்கள் தான் என்று தவறாக நினைத்து தேவர் தேவேந்திர சண்டையாக மாறி எண்பத்தஞ்சு பேர் இமானுவேல் சேகரனார் கொலையில் தொடங்கி கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு பேர் தேவர் தேவேந்திரன் இரண்டு சமூகத்திலும் இது அந்த ஒரு ஆண்டுக்குள் மட்டும் பலியானார்கள். மிகப்பெரிய முதுகுளத்தூர் கலவரமாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. இமானுவேல் சேகரனார் கொலை செய்யப்பட்டு அதன் பிறகு போடப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் காவல்துறையின் எஃப் ஐ ஆரில் முத்துராமலிங்க தேவருடைய பெயர் இல்லை. அதன் பிறகு இருபத்தி எட்டாம் தேதி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தமுக்கம் மைதானத்தில் பேசிவிட்டு வருகிற வழியில் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவர் கைது செய்யப்படுகிறார். அவர் கைது செய்யப்பட்டதற்கு காரணமாக சொல்லப்பட்டது இமானுவேல் சேகரனுடைய கொலைக்கு முத்துராமலிங்க தேவர் தான் காரணமாக இருந்தார், தூண்டுதலாக இருந்தார் என்று சொல்லப்பட்டது. அதன் பிறகு நீதிமன்றத்தில் அவர் நிறுத்தப்படுகிறார். நீதிமன்றத்தில் நின்ற பொழுது நீதிபதி இப்படி குறிப்பிடுகிறார், முத்துராமலிங்க தேவர் கனவில் கூட இந்த கொலைக்கு காரணமாக இருப்பார் என்று கருத முடியாது, இவருக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, சாட்சியங்கள் இல்லாமல் விடுதலை செய்யப்படவில்லை, அவர் இந்த கொலைக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் எந்த விதமான காரணமும் இருக்காது, தொடர்பும் இருக்காது என்ற அடிப்படையில் விடுதலை செய்யப்படுகிறார். இந்த கொலையில் மிகப்பெரிய வரலாறு திரிக்கப்பட்டது. இமானுவேல் சேகரனாருக்கும் அவரை கொலை செய்வதற்கும் ஒரு முன் விரோதம் இருந்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு வழக்கில் அந்த கொலை செய்தவர்களுக்கு எதிராக இமானுவேல் சேகரனார் அவர்கள் சாட்சி சொல்லியிருக்கிறார். அந்த சாட்சி சொன்ன முன்கோபத்தில் தான் இந்த கொலை நிகழ்ந்தது என்று அன்றைய தினமணியில் அது செய்தியாக வெளிவந்தது. அதை மறைத்து முத்துராமலிங்க தேவருடைய ஆட்கள் முத்துராமலிங்க தேவர் மீது கொண்ட பற்றினால் இந்த கொலையை நிகழ்த்தினார்கள் என்று வரலாறு திரிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அண்ணன் தம்பியாக இருந்த தேவர் தேவேந்திரர் என்கிற இரண்டு சமூக மக்களையும் பிரித்து தங்களுடைய அரசியலை லாபத்தை அடைய வேண்டும் என்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக காங்கிரஸ் செய்த மிகப்பெரிய சூழ்ச்சி தான் இமானுவேல் சேகரனார் படுகொலையும் அதன் பின் நடந்த முதுகுளத்தூர் கலவரமும். தென் மாவட்டத்தில் அடர்த்தியாக நெருக்கமாக வாழ்ந்த அண்ணன் தம்பியாக வாழ்ந்த ஒரே குளத்தில் தண்ணீர் குடித்து ஒரே தெருக்களில் வாழ்ந்து ஒரே நிலத்தில் விளைகிற உணவுகளை உண்டு ஒரே காற்றை சுவாசித்து அண்ணன் தம்பியாக வாழ்ந்த தேவர் தேவேந்திரையும் பிரிப்பதன் மூலமாக நாம் பெரும் அரசியல் சக்தியாக வர முடியும் என்று திட்டமிட்ட காங்கிரஸ் தான் இதை ஒரு சாதிய கொலையாக மாற்றி இன்றைக்கு வரைக்கும் தேவர் தேவேந்திர இணைய விடாமல் தடுத்திருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கிற சூழ்ச்சியை புரிந்து கொள்ளால் மட்டும்தான் எந்த நோக்கத்திற்காக இமானுவேல் சேகரனார் அவர்கள் போராடினார்களோ அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்ற முடியும். இமானுவேல் சேகரனார் அவர்கள் சாதிய ஒரு இறுக்கமற்ற, சாதிய ஏற்றத்தாழ்வற்ற, சாதிய கொடுமைகளற்ற ஒரு சமூகத்தை படைக்கத்தான் ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலை இயக்கத்தை தொடங்கினார். அதனால் தான் அவர் தன்னுடைய ராணுவத்திலிருந்து பணியை துறந்துவிட்டு வந்தார். வரலாற்றில் பிழை நிகழ்ந்திருக்கலாம், வரலாறுகள் திரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தேவேந்திர மட்டுமல்லாது ஒட்டுமொத்தமான சமூக மக்களும் அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக, தமிழர்களாக திரண்டிருப்பது மூலமாக தான் நாம் இமானுவேல் சேகரனார் போன்ற போராளிகளுக்கும் சமூக நீதியை காத்த போராடிய மா வீரர்களுக்கும் செலுத்துகிற செம்மாந்த வீர வணக்கமாக இருக்கும். எது.